கர்ப்பப்பை வாய் புற்றுநோய் மற்றும் பல புற்றுநோய் பாதிப்புகளை தவிர்க்க சிறுவயதில் ஹெச் தடுப்பூசி செலுத்திக் கொள்வது அவசியம் பொதுமக்களுக்கு டாக்டர்கள் அறிவுரை சீரம் இன்ஸ்டிடியூட் ஆப் இந்தியா ஏசிஐ தலைமையிலான நாடு தழுவிய பொது சுகாதார முன்முயற்சியின் ஒரு பகுதியாக கான்கெர் ஹெச் வி எச்பி வி கேன்சர் மாநாடு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து கோயம்புத்தூரில் தொடங்கியது இந்தியாவில் அதிக எண்ணிக்கையிலான ஹெச் வி எச்பிவி தொடர்பான நோய்கள் குறிப்பாக கர்ப்பப்பை வாய் புற்றுநோய் நாட்டில் பெண்கள் மத்தியில் இரண்டாவது பொதுவான புற்றுநோயாக உள்ளது ஹெச் வி எச் பி மற்றும் புற்றுநோயின் ஐசிஓ சி தகவல் மையத்தின் இருபது இருபத்தி மூன்றுக்கான அறிக்கைப்படி இந்தியா ஒவ்வொரு ஆண்டும் ஒன்று இருபத்தி மூன்று லட்சத்திற்கும் அதிகமான புதிய கர்ப்பப்பை வாய் புற்றுநோய் வழக்குகளையும் எழுபத்தி ஏழு பூஜ்ஜியம் பூஜ்யம் கும் மேற்பட்ட இறப்புகளையும் பதிவு செய்கிறது கூடுதலாக இந்தியாவில் சுமார் தொன்னூறு சதவீதம் ஆசனவாய் புற்றுநோய்களும் அறுபத்தி மூன்று சதவீதம் ஆண்குறி புற்றுநோய்களும் ஹெச் வி பி வி காரணமாக ஏற்படுகின்றன கோயம்புத்தூரில் நடந்த நிகழ்வில் மருத்துவ நிபுணர்கள் குழு ஒன்று கோடி ஹெச் வி எச் பி வி யின் பொது சுகாதார தாக்கங்கள் குறித்து ஆழமாக விவாதித்தனர் குழுவில் பின் வருவோர் பங்கேற்றனர் டாக்டர் டி சித்ரா பட் பேராசிரியர் டிஎஸ்ஜி எஸ் ஜி ஐ தலைவர் ஐ பயிற்சிக்கான ஹெச் வி ஆசிரியர் உறுப்பினர் போக்சாய் ஐஏ பி எச்பி திட்டம் இருபது இருபத்தி மூன்று இருபது இருபத்தி நான்கு இல் முதன்மை பயிற்சியாளர் டாக்டர் கே ஆரத்தி எம் தி முன்னணி ஆலோசகர் மனோ மருத்துவமனை கோயம்புத்தூர் மைய பொறுப்பு சிமார் கோயம்புத்தூர் இணைச் செயலாளர் தமிழ்நாடு இந்திய கருவுறுதல் சங்கம் துணைத் தலைவர் டாக்டர் பி செந்தில்குமார் மூத்த உதவி பேராசிரியர் நியோனாட்டாலஜி மருத்துவ கல்லூரி மருத்துவமனை கோவை தலைவர் புதிதாக பிறந்த குழந்தை பிரிவு ஹிந்துஸ்தான் மருத்துவமனைகள் கோவை ஏஸ் என் மேற்குக்கான பிராந்திய நோடல் அதிகாரி டாக்டர் ஏ ஜெயவர்தனா பேராசிரியர் மற்றும் தலைவர் பி எஸ் ஜி மருத்துவ அறிவியல் மற்றும் ஆராய்ச்சி நிறுவனம் கோயம்புத்தூர் நிர்வாக குழு உறுப்பினர் ஐ ஏ சாப்டர் டாக்டர் ஜெயஸ்ரீ என் மகளிர் மருத்துவ புற்றுநோயியல் நிபுணர் இணை பேராசிரியர் கேன்சர் இன்ஸ்டிடியூட் அடையாறு சென்னை இசி உறுப்பினர் ஓகேன் இந்தியா இருபது இருபத்தி நான்கு இருபது இருபத்தாறு இசி உறுப்பினர் ஏஜிஐ பாண்டி டி என் சாப்டர் இருபது இருபத்தி நான்கு இருபது இருபத்தாறு கோயம்புத்தூரில் உள்ள மேசோனிக் மெடிக்கல் சென்டர் ஃபார் சில்ட்ரன் மற்றும் ஸ்ரீராமகிருஷ்ணா மருத்துவமனையின் ஆலோசகர் குழந்தை மருத்துவர் தேசிய ஐஏபி மாநாட்டின் பெடிகான் பத்தொன்பது தலைவரான டாக்டர் நந்தினி குமரன் அமர்வை நெறிப்படுத்தினார் விழிப்புணர்வுக்கான அவசர தேவை இளம் பருவத்தினர் மற்றும் பெற்றோர்கள் இருவரையும் சென்றடைவதன் முக்கியத்துவம் மற்றும் தடுப்பு பராமரிப்புக்கு வழிகாட்டுவதில் சுகாதார வழங்குநர்களின் பங்கு ஆகியவற்றை அவர்கள் எடுத்துரைத்தனர் ஹெச் வி வாய் புற்றுநோயை மட்டும் ஏற்படுத்தாது என்று பேச்சாளர்கள் விளக்கினர் இது ஆண்களையும் பெண்களையும் பாதிக்கும் பிற பொறுப்பு ஆசனவாய் ஆண்குறி மற்றும் தொண்டை புற்றுநோய்களுடனும் தொடர்புடையது பெரும்பாலான ஹெச் வி தொற்றுகள் பதினைந்து முதல் இருபத்தைந்து வயதுக்குள் ஏற்படுவதால் ஆரம்ப கால விழிப்புணர்வு மற்றும் சரியான நேரத்தில் தடுப்பு மிகவும் முக்கியம் இப்போது குறைவான விலையில் ஹெச் வி தடுப்பூசி கிடைப்பதால் ஹெச் தொடர்பான புற்றுநோய்களிலிருந்து அனைவரையும் பாதுகாப்பது வணக்கம் நான் டாக்டர் நந்தினி குமரன் குழந்தை நல மருத்துவர் கோவை நம்ம இன்று இன்னைக்கு வந்து நம்ம இந்த ஹெச்பிவி கேன்சர் அப்படிங்கறத பத்தின கான்க்ளேவ் இது ரெண்டுக்கும் என்ன சம்பந்தம் அப்படிங்கிறத பத்தி இன்னைக்கு நல்லா பேசணும் இதுல ஹெச்பிவி அப்படிங்கிறது ஹியூமன் பாப்லோமா வைரஸ் இது பல பெண்களும் ஆண்களிலும் சில கேன்சர்களுக்கு காரணமானது இது பெண்கள்ல வந்து கர்ப்பப்பை வாயில் வரக்கூடிய புற்றுநோய் சர்விகல் கேன்சர் பிறப்பு பாதை அதாவது பர்த்கனால் வெஜைனா வல்வா ஆசனவாய் ஏனல் கேன்சர் வாய் சுற்று வட்டாரத்தில் ஓரோ கேன்சருக்கு காரணம் இதை தவிர ஆண்களுக்கு இது ஆண் உறுப்பு பீனைல் கேன்சர் ஆஸ்னவாயில் வரக்கூடிய கேன்சர் மற்றும் வாய் சுற்று வட்டாரத்தில் இருக்கக்கூடிய ஓரோ பெரிஞ்சியல் கேன்சருக்கு காரணம் இந்த வைரஸும் இந்த கேன்சரும் இன்டர் ரிலேட்டட் அப்படிங்கிறத வச்சு இந்த வைரஸுக்கு தடுப்பு தடுப்பூசி அதாவது ஹெச்பிவி வேக்சின் வந்து ஆண் பெண்களுக்கும் ஆண்களுக்கும் போடும்போது இத இந்த இன்ஃபெக்ஷன் தடுக்கிறதுக்கும் இந்த இன்ஃபெக்ஷன் சம்பந்தமா பின்னாடி வரக்கூடிய இந்த உறுப்புகளில் வரக்கூடிய கேன்சர் தடுப்பதற்கு நல்ல வாய்ப்பு இருக்குது அதை பத்தின இது தான் நம்ம இத்தனை நா இத்தனை நேரம் இந்த கான்க்ளேவ்ல இந்த மாநாட்டில் நம்ம டிஸ்கஸ் பண்ணோம் மேற்கொண்டு விவரங்கள் வந்து என்னுடைய சக டாக்டர் டாக்டர் செந்தில்குமார் அண்ட் டாக்டர் ஜெயஸ்ரீ அவங்க பயன்பாங்க வணக்கம் நான் செந்தில்குமார் மருத்துவர் செந்தில்குமார் சிசு நலம் மற்றும் குழந்தைகள் நல மருத்துவர் கோவை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையிலையும் இந்துஸ்தான் மருத்துவமனையிலையும் வேலை பார்க்குறேன் இப்போ இன்னைக்கு நம்ம மேடம் சொன்ன மாதிரி ஹெச்பிவி ஹியூமன் பேப்பிலோமா வைரஸ் அண்ட் கேன்சர் அதை பற்றின ஒரு விழிப்புணர்வு நிகழ்ச்சியை தான் நம்ம எல்லாம் அதை பற்றின விழிப்புணர்ச்சி நிகழ்ச்சி தான் கண்டு அதை பற்றின விழிப்புணர்வு அடைஞ்சிட்டு இப்போ நம்ம போகிறோம் அப்படிங்கிறத நாங்கள் நம்புகிறோம் இப்போ ஹெச்பிவிங்கிறது இப்போ கேன்சர்னா பார்ப்போம் கேன்சர்னா தீர்வே இல்லை அந்த திசுக்கள் அது எங்கே பாதிச்சிருக்கோ அதை அது பக்கத்தில் இருக்கிற ரெண்டு சென்டிமீட்டர் டிஷ்யூ எடுத்து அதை வெளியேற்றினா கூட திரும்ப வரத்துக்கும் வாய்ப்பு இருக்குன்னு சொல்லுவோம் இப்படியெல்லாம் இருக்கிற இந்த காலத்தில் வைரஸ்னால ஏற்படக்கூடிய கொடிய கேன்சர் இந்த முக்கியமாக கார்சினோமா செர்விக்ஸுங்கிற பெண்களுக்கு வரக்கூடிய கர்ப்பப்பை வாய் புற்றுநோயை இதை இந்த வேக்சின் மூலியமா இந்த ஹெச்பிவி அப்படிங்கிற இன்ஃபெக்ஷன் வர்றதை தடுத்தோம்னா இந்த கேன்சர் வர்றதை தவிர்க்கலாம் ஏன்னா தொண்ணூத்தி சதவீதம் இந்த கர்ப்பப்பை வாய் புற்றுநோய் அது மட்டும் இல்லை ஆண்களுக்கும் சில பயன்கள் இருக்கு இருந்தாலும் நம்ம இந்தியாவில் பார்த்தீங்கன்னா செகண்ட் மோஸ்ட் காமன் கேன்சர் அதாவது மார்பு புற்றுநோய் பெண்களுக்கு மார்பு புற்றுநோய்க்கு அடுத்தது இதுதான் அதிகமாக இருக்குது இப்போ இந்த நோயை அறவே இப்போ மற்ற நாடுகளில் மேலோங்கிய நாடுகளில் ஆஸ்திரேலியா நியூசிலாந்து அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இது பத்து வருஷத்துக்கு முன்னாடி அவங்கெல்லாம் கொண்டு வந்துட்டாங்க அவங்க ரொட்டீன் வேக்சினேஷனில் கொண்டு வந்து அந்த நோயை அறவே அழிச்சிட்டாங்க நம்ம மக்கள் இன்னும் நம்ம இப்போ பார்த்தோம்னா ரொம்ப சோகமாக இருக்கு எட்டு நிமிஷத்துக்கு ஒரு பெண் இதனால் இறக்குறாங்க அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது அது மட்டும் அதனால இந்த வேக்சின் ஒம்பது டு பதினாலு வயசு உள்ள ஆணோ பெண்ணோ ரெண்டு பேருமே ஆணா இருந்தாலும் சரி பெண்ணா இருந்தாலும் போட்டுக்கலாம் ஏன்னா பெண்களுக்கு இந்த இன்ஃபெக்ஷன் வரத்துக்கு காரணமாக இருக்கிற காரிய காரணகத்தாவே ஆணா இருக்கிறதுனால ஆண் போடுறதுனாலையும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் கண்டிப்பா அதுவும் இன்னும் ரெண்டாவது விஷயமும் உங்களுக்கு தெரியும் இந்த ஆண்கள் இப்போ ஆண்கள் ஆண்கள் கேஸ் அந்த மாதிரி இதுலேயும் ஓரல் கேன்சர்ஸ் அந்த கர்ப்ப அந்த ஆசனவாய் கேன்சர்ஸ் பீனைல் ஆண் ஆண் குறி கேன்சர்ஸ் இதெல்லாம் வர்றதுக்கும் இது தடுக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கு ஸோ இது ஒன்பது டு பதினஞ்சு வயசுல ரெண்டு டோஸும் பதினஞ்சு டு இருபத்தாறு வயசுல ஆணும் பெண்ணும் மூன்று டோஸ் இந்த ஹெச்பிவி வேக்சினை செலுத்தினா இந்த மாதிரி நோய்கள்ல இருந்து நம்ம தப்பி அந்த நம்ம பெண் குலத்தையும் அவங்கள மட்டும் இல்ல ஆண்களுக்கும் வர முக்கியமான கேன்சர்களையும் தவிர்க்கலாம் அப்படிங்கிறது தான் இந்த மீட்டிங்ல நாங்க விவாதிச்சோம் இது மக்கள்கிட்ட போய் சேரும் அப்படிங்கறத நாங்க நம்புறோம் நன்றி ஜெயஸ்ரீ அடையாறு புற்றுநோய் மருத்துவமனையில் இருக்கேன் இருக்கு ஹெச்பிவி இன்ஃபெக்ஷன் அப்படிங்கிறது உடம்புல வந்துட்டு இந்த கேன்சரா மாறுறதுக்கு வரைக்கும் ஏதாவது சிம்டம்ஸ் இருக்குமா சிம்டம்ஸ் இருக்கும்போது தடுக்க முடியுமா அப்படின்னு கேட்டா சிம்டம்ஸ் எதுவும் இருக்காது கிருமி உடம்புல இருக்கிறதோ இல்லை ஆரம்ப நிலையில கேன்சர் இருக்கிறதோ அவங்களுக்கு தெரியாது பெரும்பாலானவங்க இந்த கருப்பு வாய் புற்றுநோய் வரவங்க மூணாவது ஸ்டேஜ்லயோ இல்லை ரெண்டாவது ஸ்டேஜ் அட்வான்ஸ் ஸ்டேஜ்லயோ தான் வராங்க அந்த நிலமையில பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு அறுவை சிகிச்சை மூலமா ட்ரீட்மெண்ட் பண்ணக்கூடிய ஸ்டேஜ் கடந்து போயிடுறாங்க அதனால கதிரேக்கம் சொல்ற ரேடியேஷன் தெரப்பி தான் கொடுக்க முடியும் இது மாதிரி ஒரு நிலைமை இருக்கும்போது எந்த நோய்க்கு சிம்டமே இல்லையோ கால் லட்சம் பேரை ஒரு ஆண்டுல இன்ஃபெக்ட் பண்ணிட்டு இருக்கோம் வந்துட்டு இருக்கோம் அந்த இந்த வியாதியை ஒரு சி சின்ன தடுப்பூசி ஒரு சின்ன ஸ்கிரீனிங் டெஸ்ட்னால தடுக்க முடியும் அப்படின்னா அதை தவிர சிறப்பான வழி வேற எதுவும் இல்லை இருந்து பதினாலு வரைக்கும் ஒரு தடுப்பூசி முப்பது வயசுக்கு மேல ஒரு ஸ்கிரீனிங் டெஸ்ட் இதை பண்ணாலே இந்த கேன்சரை நம்ம மக்கள்கிட்ட இல்லாம இல்லாமல் அகற்ற முடியும்

அதே போல இந்த கருப்பு வாய்ப்பு புற்றுநோயில நம்ம கொடுக்குற தடுப்பூசி அப்படிங்கறது பதினாறு பதினெட்டு அப்படின்னு சொல்ற அதிகப்படியா வரக்கூடிய கருப்பு வாய்ப்பு புற்றுநோய்க்கான கிருமிக்கு தான் தடுப்பூசி கொடுக்குறோம் நம்ம இதுல இல்லாத ஏதாவது கிருமிகள் இருக்கலாம் சில சமயத்துல தடுப்பூசி கொடுத்து அவங்களுக்கு அது கவரேஜ் இல்லாம இருக்கலாம் இது இந்த மாதிரி காரணங்களால நம்ம ஸ்கிரீனிங் டெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்றோம் நம்ம எல்லா கிருமி வகைகளும் பதினாலு வகை கிருமிக்கும் நம்ம தடுப்பூசி போடல ரெண்டு வகை கிருமிக்கு தான் தடுப்பூசி போடுறோம் ஆனா இந்த ரெண்டு வகை கிருமிகள் தான் பெரும்பாலான கேன்சருக்கு காரணமா இருக்கு அதனால பண்றது மட்டும் இல்லாமிங் டெஸ்ட் பண்றதும் இன்னொன்னு ஸ்கிரீனிங் டெஸ்ட் அப்படிங்கிறது கேன்சருக்காக மட்டும் இல்ல கருப்பை வாயில வேற இன்ஃபெக்ஷன் இருந்தாலும் மற்ற பிரச்சனைகள் இருந்தாலும் கூட நம்ம டெஸ்ட் டெஸ்ட்னால கண்டுபிடிக்கலாம் ஸ்கிரீனிங் டெஸ்ட்ங்கிறது பயப்படக்கூடிய ஒரு டெஸ்ட் கிடையாது ஒரு இருபது செகண்ட் கைன காலேஜ் கிட்ட இருந்தாலே அந்த டெஸ்ட் பண்ணிக்கலாம்